Ukraine மோதல் தொடங்கிய பிறகு ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்ததற்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தால் குறிவைக்கப்பட்டுள்ளதாக இந்தியா தெரிவித்துள்ளது. இந்திய பொருட்கள் மீதான இறக்குமதி வரியை மேலும் உயர்த்தப் போவதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளதற்கு வெளியுறவு அமைச்சகம் பதிலளித்துள்ளது. இந்தியாவை குறிவைப்பது நியாயமற்றது என்றும் தேசிய நலனையும் பொருளாதார பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு இந்தியா தக்க பதில் நடவடிக்கை எடுக்கும் என்றும் அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவை விமர்சிக்கும் நாடுகளே ரஷ்யாவுடன் அதிகளவில் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் மோதலுக்கு பின் வழக்கமாக இந்தியா கொள்முதல் செய்யும் எண்ணெய் ஐரோப்பாவிற்கு திருப்பிவிடப்பட்டதால் ரஷ்யாவிலிருந்து மலிவு விலையில் இந்தியா இறக்குமதி செய்ய தொடங்கியதாக கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி எரிசக்தி சந்தைகளின் ஸ்திரத்தன்மையை வலுப்படுத்துவதற்காக அந்த நேரத்தில் அமெரிக்காவும் இந்தியாவின் இறக்குமதிகளை தீவிரமாக ஊக்குவித்ததாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.